FENGAL புயல் தமிழ்நாட்டிற்கு வர வாய்ப்புகள் இருக்குமா? எந்த அளவுக்கு மழை பொழிய போது, சென்னை பகுதிகளுக்கு புயல் ஆபத்தா அப்படின்னு சொல்லி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஏன்னா நிறைய பேர் தொடர்ந்து கேட்டிருந்தீங்க சென்னை பகுதிகளுக்கு மழை வருமானு. ஆமாங்க, கண்டிப்பா அதிக கனமழை வரும்னு சொல்லி தான் கடந்த சில நாட்களாக அறிவிப்புகளை கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். சென்னை பகுதிகளுக்கு லேசான மழை வரும், மிதமான மழை வரும், சில பேர் வந்து மழையே வராது அப்படிலாம் வந்து கமெண்ட் செக்ஷன்ல போட்டுக்கிட்டு இருந்தீங்க. அதனால தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, சென்னை பகுதிகளுக்கும் அதிக மழை வாய்ப்புகள் தீவிரமாக வரப்போகிறது. சரி, இப்போ ஒரு இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் அடுத்து மேலும் வலுப்பெற்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி புயலாக மாறுமா அப்படிங்கிறதா இந்த வானிலை அறிக்கையில கேட்க போறோம். நண்பர்களே, நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் லைக் பண்ணாம இருக்கீங்களோ எல்லாருமே நீங்க லைக் பண்ணுங்க. மற்றவர்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தமிழகத்தை நோக்கியே நமக்கு நகரும் அப்படிங்கிற தகவல் முன்கூட்டியே அறிவிப்புகளை கொடுத்திருந்தோம். நிறைய பேர் ஒரிசா போகுமா, இல்லை அதுக்கப்புறம் மேற்கு வங்கம் போகுமா, இல்லை ஆந்திரா போகுமா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதை வந்து தமிழ்நாட்டை நோக்கியே நமக்கு வந்து நூறு சதவீதம் நகர வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆரம்ப நாட்கள்ல இருந்து நம்ம நீண்ட நாட்களாக நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். அதே போலவே தமிழ்நாட்டை நோக்கியே இது வந்து நகர வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கிறது. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தமிழ்நாட்டை நோக்கி நகரும். இதன் காரணமாக நவம்பர் முப்பது வரைக்கும் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் சென்னையில இருந்து எங்களுக்கு எப்போ ப்ரோ அதி கனமழையெல்லாம் வரப்போகுதுன்னு கேட்குறீங்க. அதாவது சென்னை பொறுத்த வரைக்கும் நாளை வரைக்கும் விட்டு விட்டு பரவலாக கனமழை கிடைக்கும். வரக்கூடிய வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை வரைக்குமே மழை பொழிவுங்கிறது சென்னையில பெய்ய போகுது. அதுல குறிப்பா வெள்ளிக்கிழமைகள்ல இன்னும் தீவிரமான மழையானது சென்னையில எதிர்பார்க்கலாம். வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகள்ல சென்னை பகுதிகளில் மிக மிக தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக பதிவாகும். வங்கக்கடல் நிலை கொண்டுள்ள இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் படிப்படியாக நமக்கு வந்து இன்றையிலிருந்து தமிழக கடற்கரை நோக்கி நெருங்கி வர ஆரம்பிச்சிடும். ஏற்கனவே நமக்கு நிறைய மாவட்டங்கள்ல மிக கனமழை, அதி கனமழை, அதீத கனமழையானது பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் மழை வாய்ப்புகள் ரொம்ப மோசமாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு கனமழையினுடைய தீவிரம் அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இதன் காரணமாக வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் அதி கனமழை எச்சரிக்கை. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, அதைத் தொடர்ந்து திருவாரூர், நாகை, அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் பெரும்பாலும் மிக கனமழையும் ஒரு சில இடங்களில் அதி கனமழையினுடைய தீவிரம் கடலோரம் மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக தான் இருக்க போது. ஏற்கனவே நம்ம மழை அளவு நம்ம கொடுத்திருக்கிறோம். இப்போ இனிமே அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்துல பதினைந்து சென்டிமீட்டர் முதல் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாக வாய்ப்பு.
ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு பத்து சென்டிமீட்டர் மழை வரைக்குமே நமக்கு பெய் பெய்து இருக்கிறது. தொடர்ந்து தொடர்ச்சியாக அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களிலும் இந்த மழையானது விடாம நமக்கு பதிவாகும் அப்படிங்கிறதுனால இன்னும் நமக்கு கூடுதலான மழை பொழிவுகள் இன்றைக்கும் நாளைக்கும் எதிர்பார்க்க முடியும். கிட்டத்தட்ட நமக்கு வந்து இன்று முதல் நாளை வரைக்குமே கூட இன்றைக்கும் நாளைக்கும் ரொம்ப அதிகப்படியான மழை பொழிவுகள் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் ஆனது குறைஞ்சபட்சமாக கடலோர மாவட்டத்துல எதிர்பார்க்கப்படுகிறது. அதுல குறிப்பா நம்ம டெல்டா மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. டெல்டா மாவட்டத்தில் மயிலாடுதுறை மாவட்டம் ஏற்கனவே நிறைய இடங்கள்ல கனமழை பதிவாகி இருக்கு. மயிலாடுதுறை பகுதிகளில் விடிய விடிய கனமழை பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி டெல்டா மாவட்டங்களிலும் பல்வேறு பகுதிகளில் விடிய விடிய கனமழை ரொம்பவே தீவிரமாக இருக்கும். தொடர்ச்சியாக நாகப்பட்டினம் மாவட்டம், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர்ல விடிய விடிய கனமழை பதிவாகி பல்வேறு இடங்கள்ல நமக்கு தாழ்வான பகுதிகளில் வெள்ள வெள்ள நீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து காணப்படுவதற்கான வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களில் எந்த அளவுக்கு நம்ம முன்னெச்சரிக்கை கொடுத்தோமோ அதே போலவே மழை பொழிவும் ஒரு பக்கம் ரொம்ப தீவிரமாகிட்டு இருக்கு. படிப்படியாக இந்த மழை மேலும் வலுப்பெற்று அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு அதி கனமழை முதல் அதீத கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக உண்டு. இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாளுமே நீங்க எச்சரிக்கையா இருங்க. நவம்பர் முடியும் வரை தயவு செய்து எச்சரிக்கையாக இருங்க. மழை பொழிவு ரொம்ப தீவிரமாகவும் மிக கடுமையாகவும் காணப்படும். டெல்டா மாவட்டங்களில் ஏற்கனவே பலத்த மழை பெய்து வந்த நிலையில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு தொடர வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு, அதாவது நாளை வரைக்கும் டெல்டா மாவட்டத்தில் மிக மிக தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக பதிவாகும். நாகப்பட்டினம் முதல் சென்னை வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளுக்கும் மிக தீவிரமான மழையை கொடுக்கும். ஏற்கனவே வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் மழையே சரியா கொடுக்கவே இல்லை, எங்களுக்கு மழையே வரல, நிறைய மாவட்டங்கள் புலம்பிக்கிட்டே இருந்தீங்க. இன்றைக்கும் நாளைக்கும் மழை ரொம்ப குறைவாக இருக்கக்கூடிய மாவட்டங்களிலும் மழை வாய்ப்புகள் கனமழையாக அதிகரிக்க போகுது. அதுதான் குறிப்பாக உள் மாவட்டங்களில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக இன்று முதல் நமக்கு படிப்படியாக கனமழை அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். உள் மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இடைவிடாத மழை பொழிவு, அதாவது வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் இடைவிடாத மழை பொழிவு அப்படிங்கிறது தொடர்ச்சியாக எதிர்பாருங்க. விட்டு விட்டு கனமழை அதிகரிக்கும். ஆகவே ஒரு சில இடங்கள்ல மட்டும் நமக்கு மழை கிடையாது. எல்லா பகுதிகளுக்குமே நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது மிக அதிகமாக இருக்கும். பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக வாய்ப்புகள் உண்டு. எல்லா இடங்களுக்குமே மழை இருக்குமா? உள் மாவட்டத்துல எல்லா பகுதிகளுக்குமே கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். மற்றபடி வந்து அதி கனமழை, ரெட் அலர்ட்டுங்கிறது உள் மாவட்டத்துல பெரிதளவுல கிடையாது. உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் கனமழை வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். டெல்டா மாவட்டத்துல மட்டும்தான் இந்த அதி கனமழை மற்றும் அதீத கனமழை இருக்கும். அதை தொடர்ந்து டெல்டா மாவட்டங்கள்ல முடிந்த கையோடு வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல அதி கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடும். நவம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் தமிழக கடலோர மாவட்டங்கள்ல தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்பு இருக்கு. நவம்பர் முப்பது மற்றும் டிசம்பர் முதல் வாரங்களிலும் அடுத்தடுத்து நமக்கு காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் அப்படிங்கிறது உருவாகக்கூடும்.
வங்கக்கடல் பகுதிகளில் அடுத்தடுத்த FENGAL புயலை தொடர்ந்து நமக்கு அடுத்து சக்தி புயலும் தொடர்ந்து அடுத்து வரும் நாட்களில் உருவாகும். டிசம்பர் மாதங்களில் ஒரு தீவிரமான ஒரு புயல் சின்னங்கள் வரப்போகிறது. அதை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். இருந்தாலும் நம்ம தொடர்ச்சியாக இந்த FENGAL புயல் மற்றும் சக்தி புயல் பற்றி நம்ம இன்னும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் நம்ம கண்டிப்பாக நம்ம பேச போகிறோம். ஏன்னா இந்த FENGAL புயல் பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகினாலுமே கூட நிலப்பரப்பை நோக்கி நகரும் பொழுது, FENGAL புயலானது நிலப்பரப்பை நோக்கி நகரும் பொழுது அதோடைய வலு குறைந்து அதிக மழையை கொடுக்க போகிறது. சென்னை பகுதிகளுக்கு தான் வரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதில் குறிப்பாக சென்னை பகுதிகளில் வலு குறைந்து வந்தாலும் மழை தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்கும். நிறைய பேர் வந்து மழை வராதா, காற்றுலாம் வீசுமா நிறைய பேர் கேட்குறீங்க. நூறு கிலோமீட்டர் நூற்றம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலமான சூறாவளி காற்றுலாம் வீசுமான்னு கேட்குறீங்க. ஏன்னா காற்று பாதிப்பு இல்லை, மழை மட்டும்தான் ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். சென்னை பகுதிகள் குறிப்பாக இந்த பகுதிகளுக்கு நமக்கு வந்து FENGAL புயல் வலு குறைந்த நிலையில நமக்கு வந்து கரையை கடந்து காற்று பாதிப்பு குறைவு, ஆனால் மழை பாதிப்புகள் சென்னை பகுதிகளில் ரொம்ப ரொம்ப தீவிரமாகவும் அதிகமாகவும் இருக்கும். அதிக கனமழை கண்டிப்பாக உண்டு. அதீத கனமழை எதிர்பார்க்க முடியுமானா இருபத்தி ஐந்து சென்டிமீட்டருக்கு மேலாக சென்னையில மட்டுமே நமக்கு மழை பதிவாகும். இருபத்தி ஐந்து சென்டிமீட்டருக்கு மேலாக சென்னை பகுதிகளில் நமக்கு மிக தீவிரமான மழையெல்லாம் இருக்க போது இந்த ரெண்டு சென்டிமீட்டர் மூணு சென்டிமீட்டர்லாம் இல்லாமல் இருபத்தைந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகி தாழ்வான பகுதிகளில் மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படும். சென்னைக்கும் ஆபத்து இருக்கிறது. சென்னை பகுதிகளுக்கும் தாழ்வான பகுதிகளுக்கும் கண்டிப்பாக ஆபத்து இருக்கு. தயவு செய்து சென்னை மக்கள் தப்பிச்சிடுங்க. ஏன்னா இப்போ அடுத்து வெள்ளிக்கிழமை தான் உங்களுக்கு ரெயின்ஃபால் ரொம்ப சிவியராக இருக்கும். வியாழக்கிழமை கூட அந்த அளவுக்கு ரொம்ப குறைவாக தான் இருக்கும். உங்களுக்கு வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப அதிகப்படியான மழை சென்னை பகுதிகளில் பதிவாகும். ஏன்னா இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல் பகுதிகளிலேயே நீடித்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சென்னை நோக்கி வந்து சென்னை பகுதிகளில் அதிக மழை பொழிவை கொடுப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படிங்கிறதுனால சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய நான்கு மாவட்டங்கள், கேடிசிசி என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு மாவட்டங்களிலும் வரக்கூடிய குறிப்பாக வெள்ளிக்கிழமை அன்று ரொம்ப ரொம்ப தீவிரமான மற்றும் அதி கனமழை வந்து பதிவாகும். அது வரைக்கும் விட்டு விட்டு கனமழை மட்டுமே தொடர வாய்ப்பு இருக்கு. நவம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் நீங்க தொடர்ச்சியா மழை எதிர்பாருங்க. அதுக்கப்புறம் டிசம்பர் முதல் வாரத்துல கொஞ்சம் மழை சற்று ஓய்வு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் மறுபடியும் அடுத்த சுற்று மழை பொழிவு தமிழ்நாட்டுல கண்டிப்பாக வரும். அதையும் நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு அறிவிப்புகளை தெரியப்படுத்துறோம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வீட்டிலே சேஃபா இருங்க. தயவு செய்து வெளியே வர்றதை தவிர்த்துக்கொள்ளுங்க.